அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல்லியை வச்சு நிறைய சகுனங்கள் பார்க்குறது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த பல்லி ரொம்ப முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குறிப்பிட்ட இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் பல்லி இப்படி சத்தமிட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இது நடந்தே தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் நமக்கு காத்து கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாகவே கெவிலி சத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லி சத்தம் போட்டுச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அப்படின்னா அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து கவனிப்போம். இந்த விஷயம் நடக்கும், இதனால நடக்காது அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது பல்லி சத்தம் கேட்டுச்சு அப்படின்னாலே அது ஒரு தனியாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு இந்த பல்லி சத்தம் போடுற திசை, அதோடு இந்த பல்லி ஏன் இப்படி சத்தம் போட்டுச்சு, இந்த விஷயத்தினால நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய விஷயம் தடைபடுமா அல்லது இது நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா அப்படின்லாம் நிறைய விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதோடு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையிலையோ இந்த பல்லி சம்பந்தமான ஏதாவது ஒரு சகுனம் நடந்திருக்கலாம். அதாவது நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே இந்த பல்லி சத்தம் போட்டிருக்கலாம், அதன் மூலமாக அந்த விஷயத்தினுடைய தன்மையே மாறி இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளியை நான் இந்த இடத்துல பார்த்தேன், எங்கள் வீட்டு பூஜை அறையில் பார்த்தேன், நான் வாசற்படியில் பார்த்தேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதோடு இந்த பள்ளியினுடைய இந்த சகுனம் பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அந்த பிரச்சனைக்கு நாம் எப்படி தீர்வு காணணும் அப்படின்னு பார்க்கும்போது நாம் கடவுளுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம், அல்லது நாம் இந்த நேரத்தில் இந்த கோவிலுக்கு போகலாமா போகக்கூடாதா, இந்த தீபத்தை ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா, இந்த விஷயம் எனக்கு தடையாகவே இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்லாம் நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அவர்கள் உங்களுக்கு தெளிவான பதிலை கொடுப்பாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக பலன் கேட்டவங்க நிறைய பேர் இன்னைக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிக பெரும் நன்மைகள் காத்திருக்கிறது. சரி, நாம இப்போ பல்லி சத்தமிடுறதை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. முந்தைய காலங்கள்ல எல்லாம் இந்த பல்லி சத்தம் போடக்கூடிய திசையை வச்சே பல சகுனங்களை நம்ம முன்னோர்கள் சரியாக கணிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம முன்னோர்கள் அளவுக்கு நம்மளால் இன்னைக்கு எந்த விஷயமுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது நிறைய பேர் ஒத்துக்க வேண்டிய ஒரு உண்மையாக தான் இருக்குது. ஏன்னா எந்த விதமான தொழில்நுட்பங்கள் இல்லாத காலத்துலேயும் கூட நாம் இன்னைக்கு யோசித்தே பார்க்க முடியாத பல விஷயங்களை அவங்க அன்னைக்கு நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
அந்த சகுன முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது காலப்போக்கில் மூட நம்பிக்கையாக இன்னைக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் கூறிய எந்த ஒரு கூற்றுமே இன்னைக்கு பொய் அப்படின்னு சொல்ல முடியாது. சில சாஸ்திர சம்பிரதாயங்களை தேடி நம்ம கண்டுபிடித்து இன்றைக்கும் விஷயங்களை நம்ம மேற்கொண்டுட்டு தான் இருக்கோம். குறிப்பிட்டு பல்லியை கண்டாலே துரத்தி அடிக்கக்கூடிய இந்த காலத்தில் அவை அனைத்தும் நமக்கு ஒரு வகையில் ஏதோ ஒரு எச்சரிக்கையை எடுத்துரைக்கிறது அப்படின்னு நிறைய சொல்லக்கூடிய விஷயமும் இருக்குது. குறிப்பிட்டு இன்றைக்கும் பல்லி நம்மளுடைய உடம்பு மேலே விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப பயந்துக்குவோம். தலை மேலே விழுந்தாலோ அல்லது நம்ம உடம்புல ஏதாவது ஒரு பாகத்தில் விழுந்தாலோ பதறிக்கொண்டு தலையில் தண்ணி தெளிச்சுக்கிறது, குளிக்கிறது, பல்லி பலன் பார்க்கறது, இவையெல்லாம் நம்ம இன்றைக்கும் நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். குறிப்பாக செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி இந்த 4 தினங்களில் மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் கெவிலி சத்தம் போட்டால் கட்டாயம் அதில் ஏதோ ஒரு செய்தி இருக்கிறது அப்படிங்கிறது தான் அர்த்தப்படுது. அதாவது எப்போ பார்த்தாலும் இந்த பல்லி கத்திக்கிட்டே இருக்காதுங்க, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் தான் கத்தும். அதில் குறிப்பிட்டு இந்த செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் மாலை 6 மணிக்கு இப்படி கெவிலி சத்தம் கேட்கிறது, இந்த பல்லியினுடைய சத்தம் கேட்கிறது அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு விஷயம் இருக்குது. நல்ல தேவதைகளோ அல்லது நம்மளுடைய குலதெய்வமோ அல்லது நம்ம முன்னோர்களோ அல்லது இஷ்ட தெய்வமோ நம்ம வீடு தேடி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நமக்கு சொல்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான் இந்த பல்லியினுடைய சத்தம் மாலை 6 மணிக்கு மேலே. இது சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்பட்டிருக்கு, நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்தது. அதே போல் நம்ம வீட்டினுடைய உள்பகுதியில் பல்லியானது சத்தம் போட்டுச்சு அப்படின்னா, வெளிப்பகுதியில் பல்லியானது சத்தம் போட்டாலும் குறிப்பிட்ட இந்த 4 தினத்தில் எந்த தினத்தில் சத்தம் போடுகிறது என்று நம்ம முதல்ல கவனித்து பார்க்கணும். சில நேரத்தில் சத்தம் போடக்கூடிய பல்லியானது கண்களுக்கு தெரியும், சில நேரங்களில் தெரியாது. இப்படி இருக்க எந்த திசையில் இருந்து சத்தம் வருகிறது என்பதை நாம் நிச்சயமாக கண்டுபிடித்து விட முடியும். அந்த சமயத்தில் சிறிதளவு பச்சரிசியில் மஞ்சள் தூளை கலந்து அட்சதை தயாரித்து பல்லி சத்தம் போடக்கூடிய அந்த திசையில் சமர்ப்பணம் செய்யுங்க. அதன் பிறகு இரு கைகளை கூப்பி மனதார நம்மளுடைய குலதெய்வத்தை வேண்டி நமக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்களை சொல்லுங்க. நம்ம குடும்பத்தில் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனைகள் எல்லாமே நல்லபடியாக விரைவாக தீர வேண்டும் என்றும் நாம் வைக்கக்கூடிய பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும் என்பதும் நம்ம முன்னோர்களுடைய ஒரு கூற்றாக இருந்து வருது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இது போல் விஷயங்கள்லாம் மேற்கொண்டிருக்கீங்க அல்லது நான் இவையெல்லாம் கவனிச்சிருக்கேன், என் வீட்டில் இப்படி பல்லி சத்தம் போட்டுச்சு, இந்த இடத்துல இருந்ததை நான் பார்த்தேன், அல்லது பல்லி இருந்தது போல் பார்த்துருக்கேன், அல்லது 2-3 பல்லிகள் சண்டை போட்டதை பார்த்தேன் அப்படின்னு உங்களுக்கும் கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
அதே போல் குறிப்பிட்ட 4 தினங்களில், அதுவும் மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே சத்தம் போட்டால் அது நிச்சயமாக நல்ல தேவதைகளாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லி ரூபத்தில் எந்த கெட்ட சக்தியும் இருக்க முடியாது என்பதும் நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சில பேருடைய வீடுகளில் எப்போதுமே பல்லியானது இரவு பகல் பாராமல் எந்த கிழமை அப்படின்னு பார்க்காம சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். இது நமக்கு வரப்போகக்கூடிய பிரச்சனையை முன்கூட்டியே எடுத்து சொல்வதாக கூட நாம் எடுத்துக்கலாம். ஆனால் இதற்கு யாரும் அனாவசியமாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல தேவதைகள் நமக்கு சகுனங்களை முன்கூட்டியே தெரிவிப்பதாக பல்லி ரூபத்தில் இருப்பதாகவும் ஒரு சான்று இருக்கு. அதாவது நம்மை எச்சரிக்கை செய்து முன்கூட்டியே கவனமாக இருக்க சொல்கிறது இந்த பல்லியினுடைய சத்தம் அப்படின்னு தான் நாம் எடுத்துக்கணும். அந்த சமயத்தில் நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனைகள் எதுவும் பெரிதாக வரக்கூடாது என்று மனதார வேண்டிக் கொண்டாலே போதுமானது. எனவே முடிந்த வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் கூறிய இந்த பல்லி சகுனங்கள் எல்லாவற்றையுமே நம்மளால் கடைபிடிக்க முடியவில்லை என்றாலும் கூட குறிப்பிட்ட இந்த 4 தினத்தில் பல்லி சத்தம் போடும் சமயங்களில் நம்மளுடைய வேண்டுதல்களை வைத்து நாம் வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நிறைவேறினா அது உங்களுக்கு கிடைத்த அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இந்த பல்லியினுடைய சத்தமானது நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு கூட நம்புகிறாங்க. குறிப்பாக இந்த சாதாரணமாக அதுவும் ஒரு பூச்சி தானே, அதுக்கே நம்ம இவ்வளோ விளக்கம் சொல்லணும், இவ்வளோ நம்ம பார்க்கணும் அப்படின்னுலாம் கிடையாதுங்க. நாம் இந்த பல்லியை கடவுளுக்கு நிகராக கோவிலில் சிலைகளாக வச்சு வழிபடுறது கூட நம்மளால் பார்க்க முடியும். காஞ்சிபுரம் வரதராஜர் கோவிலில் இந்த பல்லிக்கு என தனி சிலை அமைத்து தங்க பல்லியாக வச்சு அந்த தங்க பல்லியை தொட்டு வணங்கக்கூடிய ஒரு செயலும் நடந்து கொண்டு தான் இருக்குது. இது நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவில் தான். அப்படி இந்த கோவில்களில் பல்லியை வைக்கிறது கூட ஒரு மிக பெரும் முக்கியத்துவம் இருக்கலாம் என்று கூட கருதப்படுது. குறிப்பிட்டு நமக்கு பல்லினால் ஏதாவது ஒரு தோஷம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது போன்ற இந்த வரதராஜர் கோவிலில் கூட சென்று அந்த பல்லியை தொட்டு வணங்கிட்டு வாங்க. பல்லியால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு கஷ்டமுமே விலகி போகும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக நமக்கு அதனால் ஒரு தோஷம் வருமா, இதனால் பிரச்சனை வருமா அப்படின்னு நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டாம். பல்லியினுடைய சகுன சாஸ்திரம் அப்படின்னு பார்க்கும்போது கெவிலி சாஸ்திரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பல்லியினுடைய சத்தம் அப்படின்னு நாம் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி சொல்கிறோம். இந்த பல்லியை வச்சு சகுனம் அது இதுன்னு என்னென்னமோ சொன்னாலும் கூட அந்த காலத்தில் தனியாக இதுக்காக படிக்கிறதுக்குன்னே ஒரு படிப்பே இருந்துச்சாம். அதாவது பல்லி எந்த இடத்துல விழுந்தா அதற்கு என்ன பலன், நாம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த வகையில் இந்த பல்லி மூலமாக பார்க்கக்கூடிய சகுனங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறுதுங்க.
பொதுவாகவே காகம், பூனை, நாய் இதுக்கெல்லாம் நம்ம நிறைய சகுனம் பார்ப்போம். அதாவது பூனை குறுக்கில் போயிடுச்சு, காக்கா நம்ம வீட்டில் உட்காந்து கத்திக்கிட்டே இருக்குது, இந்த காக்கா அடிக்கடி இங்கே வந்து பார்த்துக்கிட்டே இருக்குது, நான் வச்ச சாப்பாட்டை எடுக்கலை அப்படின்னு நம்ம காகங்கள் மூலமாக சத்தம் எழுப்பக்கூடிய அந்த காகங்கள் மூலமாக நம்ம நிறைய விஷயங்களை எடுக்கிறோம். அதே போல தான் இந்த பல்லிகள் அப்படிங்கிறது சாதாரண நேரத்தில் சத்தம் எழுப்பாது. குறிப்பிட்டு அந்த பல்லிகள் இப்படி சத்தம் எழுப்பும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்கள் வரலாம். நீங்களும் இதுக்கு மேலே நீங்கள் கவனித்து பாருங்கள். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் கெவிலி சத்தம், அதாவது பல்லி சத்தம் விடுவது பற்றியும் பள்ளியை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.